ஹாய், உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் கனிமொழி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து செடியா கொடியா அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இன்றைக்கி வந்துட்டு வெள்ளரிக்காய் செடி பார்க்க போகிறோம். ஸோ வெள்ளரிக்காய் கொடிங்கிறது நல்லா இல்லை, வெள்ளரிக்காய் செடி. இன்றைக்கி வந்துட்டு வெள்ளரிக்காய் பழத்தை பற்றியோ இல்லை வெள்ளரிக்காயை பற்றி பார்க்க போகிறத விட வெள்ளரிக்காய் இலையை பற்றி தான் சொல்கிறேன்னு ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கிறேன். ஸோ நான் முதல்ல காயை பற்றி சொல்லிடுறேன். இந்த காய் வந்துட்டு எப்படின்னா ரெண்டு அடி வரையிலும் வளரக்கூடிய ஒரு வெள்ளரிக்காய். அந்த விதை தான் போட்டிருக்கிறாங்க, எங்கள் மாமா போட்டிருக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு இப்போ நல்லா பூ வச்சு பிஞ்சு வச்சிருச்சு. நான் வந்து நல்லா காய் காய்ச்சோடனே அதையும் நான் வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். இது வந்துட்டு கட்டை கட்டையாக இருக்கும் பார்த்தீங்களா வெள்ளரிக்காய், அந்த மாதிரி கிடையாது. ஒரு ரெண்டு அடி ரெண்டரை அடி வரையிலும் நல்லா வளர்ச்சியாக இருந்தால் மூணு அடி வளரும். நீட்டு புடலங்காய் சைஸ்லேயே இருக்கும் வெள்ளரிக்காய். இதுவும் அதே தான், அதில் என்ன சத்து இருக்கோ இதே தான். மற்ற இது இந்த சைஸு தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இது வந்து நீல வெள்ளரிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு குக்கம்பர் தான். குக்கம்பர் வந்துட்டு நல்லா குளிர்ச்சி தரக்கூடிய குக்கம்பர். எல்லா வெள்ளரிக்காயினாலே குளிர்ச்சி தான், எல்லாருமே சாப்பிட்லாம், சமையலுக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ சமையலுக்கும் யூஸ் ஆகுறது, மருத்துவத்துக்கும் யூஸ் ஆகுறது இந்த காயும் இதுவும் இந்த காயும் ஒன்று தான். நம்ம சேனலில் வந்துட்டு இந்த மாதிரி இருக்கிற செடிகளை பற்றி தான் நம்ம போட்டுட்ருக்குறோம். ஸோ ஓகேவா, இது வெள்ளரிக்காய் வந்துட்டு சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையிலுமே சாப்பிடலாம். இல்லை நான் எனக்கு சாப்பாடெலாம் பிடிக்காது, நான் சமைச்சி சாப்பிட போகிறேன்னாலும் பொரியல் பண்ணலாம், ஜூஸ் போடலாம், சூப்பு வச்சு குடிக்கலாம், இல்லை அந்த காயை அரைச்சி சும்மா பச்சையாகவே குடிக்கலாம். எப்படி வேணாலும் செஞ்சு சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, எனக்கு வந்து நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்க போகிறேன்னாலும் ஃபேஸ் வாஷை அரைச்சி ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சா மூஞ்சி வந்துட்டு ஷைனிங்காக வழவழப்பு தன்மை இல்லாமல் ஷைனிங்காக இருக்கும். அதுக்கும் இந்த குக்கும்பர் தான். ஸோ இது மருத்துவத்துக்கும் யூஸ் ஆகும், நான் ஃபேஷியல் அழகுக்கும் யூஸ் ஆகும், சமையலுக்கும் யூஸ் ஆகும் இந்த இது வெள்ளரிக்காய். அப்புறம் வந்து வெள்ளரி பழம் வந்துட்டு நல்லா அது வந்து நல்லா எல்லோ கலரில் வெடிச்சிரும், அதுதான் வெள்ளரி பழம். இதில் வந்து அதிகமான மாவுச்சத்து அதிகமாக இருக்குது. இது வந்துட்டு எல்லாருமே சாப்பிட்லாம், குழந்தைங்க. இது இந்த காயை வந்து யார் சாப்பிடக்கூடாது அப்படின்னா, ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு குளிர்ச்சி தரக்கூடிய ஒன்று. நாங்கள்லாம் சின்ன வயசில் படிக்கிறப்ப நைன்டி கிட்ஸ், மேக்ஸிமம் நைன்டி கிட்ஸ்க்கு தெரியும். ஸோ அப்போ வந்துட்டு ஸ்கூல் பக்கத்துலேயே ஒரு பாட்டி வந்து உட்காந்துருப்பாங்க. இலந்த பழம், இலந்தங்காய், இந்த மாங்காய், அப்புறம் இந்த வெள்ளரிக்காய். வெள்ளரி பழம் வந்து வீடு வீடாக வந்து விற்பாங்க. ஸோ இந்த வெள்ளரிக்காயில் வந்துட்டு நீட்டு வாக்கில் கட் பண்ணி அதில் மிளகாத்தூள் உப்பு தூவி எல்லாருக்குமே கொடுப்பாங்க. வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். அது வந்து சும்மா வெயிலே உட்காந்து விற்றா கூட அந்த பழம் சாப்பிட்றப்ப ஜில்லுன்னு தான் இருக்கும். அந்த மிளகாத்தூளுக்கும் அதுக்கும் வே அடிப்புளியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பழத்தை வந்து சைக்கிளில் வச்சு ஒரு தாத்தா, எனக்கு தெரிஞ்ச ஒரு தாத்தாலாம் வந்து விற்பாங்க வீடு வீடாக. ஸோ அந்த பழம் வந்து ஒரு பீஸு அஞ்சு ரூபா, ரெண்டு ரூபா, இப்போல்லாம் ஒரு பீஸ் பதினஞ்சு ரூபா அப்படி இருக்கும். அப்போ ரெண்டு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகும், ஒரு ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகும். நான் படிக்கிறப்பெல்லாம் அந்த பழம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பழம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மாவுச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால அதில் வந்து ஜீனி போட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். எல்லோ கலர் மா மாம்பழம் மாதிரியே தெரியும், அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த இது. அப்புறம் வந்துட்டு நான் வந்து பழத்தையும் காயோட பயன்கள் வந்து நிறைய பேருக்கு தெரியும். ஸோ தெரியாத ஒன்று வந்து இலையில என்ன நன்மை தீமை இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ இந்த நன்மை வந்து யாருக்கு அப்படின்னா, இந்த காயை வந்துட்டு நன்மை சாப்பிட யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னா, ஆஸ்துமா இருக்கிறவங்களும் சுத்தமாக சாப்பிடக்கூடாது. ஏன்னா இது வந்து குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பழம் காய், அதனால் சாப்பிடக்கூடாது. அப்புறம் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு வந்து இந்த வீசிங் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கும் இல்லையா, சளி வந்து கரு கருன்னு இழுக்கும், அந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் இது கொடுக்கக்கூடாது. மற்றபடி எல்லாருமே சாப்பிட்லாம். வயதானவங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்க சாப்பிட்லாம், சின்ன பிள்ளைங்க சாப்பிட்லாம். இந்த சளி பிரச்சனை இல்லாதவங்க சாப்பிடக்கூடாது, சாப்பிடலாம். சளி இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது, அவ்வளவுதான். இலை வந்துட்டு இந்த கோழி பண்ணை, கோழியெலாம் நிறைய வளர்ப்போம் இல்லையா கிராமத்தில், வீட்டிலலாம். அந்த கோழியில் வந்துட்டு செல்லுன்னு ஒன்று ஒரு உயிர் இருக்கும். அது வந்துட்டு கடிக்கும். அது நிறைய பொண் குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி அலர்ஜி ஏற்படுத்தி புண்ணு புண்ணாக வந்து ரவுண்ட் ரவுண்டாக. ஸோ அதை தடுக்கிறதுக்கு வந்துட்டு நான் ஏற்கனவே சொரைக்காய் இலையை பற்றி போட்டிருக்கிறேன். அது வந்து இலைய போட்டு அதில் கோழியை கோக்கணும் அந்த மாதிரி அதை போய் கிளிக் பண்ணி பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் தெரியணுன்னா. இந்த வெள்ளரிக்காய் இலையை வந்து நல்லா பறித்து கல்லில் வச்சு இடித்தோ இல்லை மிக்சியில் விட்டு அடித்தோ அந்த சாறை வந்து அந்த கோழி மேலே தூவி விட்டோம் அப்படின்னா, கோழி மேலே அந்த கூடை, கோழி கவுக்கிற இடம், சாக்கு, இது எல்லாமே தூவி விட்டோம் அப்படின்னா அந்த செல்லு வந்து அது இறந்துரும். கோழிக்கு எந்த ஆபத்தும் வராது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ அது இறந்துரும். அதனால இது பயன்படுத்துவாங்க. இதோட தீமைகள் என்ன அப்படின்னா, அந்த இலையோட தீமைகள் என்ன அப்படின்னா, பச்சை குழந்தைங்கள்லாம் அந்த பரங்கி இலை, சொரை இலையெல்லாம் ஒரு சொன மாதிரி இருக்கும். அது வந்து ஒன்றும் செய்யாது, கு குத்துற மாதிரி இருக்கும், ஒன்றும் செய்யாது. ஆனால் இந்த வெள்ளரிக்காயோட இலைய வந்துட்டு இப்படி தொட்டாலே அரிப்பு வந்துடும், தடிச்சு போயிடும். ஸோ அதுதான் தீமை. மற்றபடி நன்மை தீமைகள்லாம் எதுவும் இல்லை. ரொம்ப நல்ல காய், எல்லாருமே சாப்பிடுங்க. பிடிக்காதவங்க கூட கஷ்டப்பட்டாவது சாப்பிடுங்க, ஓகேவா? அப்புறம் வந்துட்டு இந்த என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருமே ஃபார்வர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெரியாத விஷயத்தை வந்து நேச்சுரலை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் என்னோடய சேனல். ஸோ உங்களுக்கு வேறு என்ன செடியை பற்றி தெரியணும் அப்படின்னா அந்த செடியோட நேமை கமெண்ட் பண்ணிவிடுங்க, நான் அதை பற்றி வீடியோ போடுறேன். Thank you, bye.